Hi friends, welcome to our channel Little Farmers. இந்த வீடியோவில் நாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். ரேசிங் ஹோமர் பீஜியனோட ட்ரைனிங் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ட்ரைனிங் இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா, நம்ம இருக்கிற பட்டாபிராம் பிளேஸ்லேருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி சீத்தஞ்சேரி அப்படின்ற ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 33 கிலோமீட்டர் ட்ராவலிங் வந்து 1 hour time ஆகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிளப்பில் சேர்ந்து கிளப்பில் கொடுத்து ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் எந்த கிளப்லையும் இல்லாதனால நாங்களாக எங்களுக்கு தெரிஞ்ச வழியில் நாங்கள் ட்ரெயின் பண்ணி பார்த்துக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 மேல் எடுத்துக்கிறோம், 3 ஃபீமேல் எடுத்துக்கிறோம். ஆண் புறா பெண் புறா ரெண்டுத்தையும் கூடில் பிடிச்சி போட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கொண்டு போயிட்டு நம்ம டெஸ்டினேஷன், அதாவது 30 கிலோமீட்டர் நம்ம இந்த ட்ராவல் பண்ண போகிறோம். 30 கிலோமீட்டர் பறந்து புறா நம்ம கூடுக்கு கரெக்டாக வந்து சேருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இது நம்ம தொடர்ந்து ஒரு 2-3 வாட்டி நம்ம 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர் நம்ம பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு 180 கிலோமீட்டர்ஸ், 100 கிலோமீட்டர்ஸ் எடுத்துன்னு போய் விட்டு கரெக்டாக வீடு வந்து சேருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம டைமிங் எவ்வளோ நேரத்தில் வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறோம். புறா நம்ம பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது எத்தனை போய் நம்ம ட்ரைனிங் விடுறதுக்கு முன்னாடி புறாவுக்கு கொஞ்சமாக தீனி வைங்க, கொஞ்சமாக தண்ணி வைங்க, அதிகமாக தீனி வச்சிடக்கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3 பெண் புறா பிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நம்ம ஆண் புறா 3 புறா பிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆண் புறா கூட்டில் இருக்கோம். வெயில் காலம்னால எல்லாமே ஆண் புறா பெண் புறா தனித்தனி கூட்டில் பிடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண் புறா இப்போ எடுத்து போடுற புறா தான் இருக்கிறதுலே senior bird. So young bird எல்லாமே சேர்த்து இது கூட விட்டோம்னா இது போகிற வழியில் எல்லா யங் பேர்டும் இதையே ஃபாலோ பண்ணி கரெக்டாக நம்மளோட வழியை பிடிச்சிக்கும். ஸோ இந்த பேர்ட்ஸில் வந்து நம்ம எல்லாமே ஆல்ரெடி 5 கிலோமீட்டர்ஸ் 10 கிலோமீட்டர்ஸ்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம 30 கிலோமீட்டர் ட்ரெயின் பண்ண போகிறோம். எந்த புறாவும் அடிப்படாத அளவுக்கு நம்ம ரெக்கெல்லாம் கரெக்டாக பார்த்து தான் நம்ம எடுத்து வச்சு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ கூடு கரெக்டாக இருக்கணும். ட்ராவலிங் பாருங்கள். இப்போ பாலவீடுபேட்டை அப்படின்ற ஏரியாவை க்ராஸ் பண்ணி நம்ம ஜேர்னி எங்கெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா பாக்கம், பாக்கத்துலேருந்து தாமரைப்பாக்கம் கூட்ரோட், தாமரைப்பாக்கம் கூட்ரோட்லேருந்து வெங்கல், வெங்கல்லேருந்து நம்ம சீத்தஞ்சேரி போகிறோம். சீத்தஞ்சேரின்ற பகுதி தான் reserve forest. So first time நம்மளோட காடு பகுதியில் வந்து நம்ம ட்ரைனிங்கை பண்ண போகிறோம். ஸோ நம்ம ட்ரைனிங் பண்ணோன்னா யங் பேர்டு எல்லாமே வந்து கொஞ்சம், அதாவது பெகிரின்னு சொல்லுவாங்க, ஃபால்கன், இதுக்கிட்டேருந்து தப்பிச்சு நம்ம கூடுக்கு வந்து சேருதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம செக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட தாமரைப்பாக்கம் கூட்டுரோடெலாம் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். காலையில் மணி பார்த்தீங்கன்னா காலையில் 5:30 மணி ஆகுது. நம்மளோட டார்கெட் அங்கே 6:30 மணிக்கு அங்கே புறாவை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட டார்கெட்.
ஸோ நீங்கள் புறாவை வந்து கரெக்டாக வீடு வந்துருமா அப்படின்லாம் பயப்பட தேவையில்ல. ஸோ ஒரு சீனியர் பேர்டு வைக்கணும், ஒரு யங் பேர்டு வைக்கணும். ஆல்ரெடி பழக்கம் அதாவது நம்ம எந்த புறாவையும் பழக்கம் பண்ணலை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் புறாவை பழக்கம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் 5 கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர். பார்த்தீங்கன்னா நம்ம புறா எல்லா புறாவுக்கும் பேண்ட் இருக்குது. பச்சை கலர் பேண்டு போட்டிருக்கிற புறா தான் நம்மக்கிட்ட இருக்கிற சீனியர் பேர்டு. அது வந்து ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டருக்கு மேலேயே பறந்துருக்கு. 700 கிலோமீட்டர்ஸ் பறந்த புறாங்க எல்லாமே நம்ம கூடலே இருக்குது. ஸோ அந்த புறாலாம் நம்ம வெளியே எடுத்துகிட்டு வர ஆசைப்படல. ஸோ இப்போ ட்ரைனிங்கில் இருக்கிற புறாவை மட்டும் தான் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். ஏன்னா அதிகமான கிலோமீட்டர் பறந்த புறாவோட வேகத்துக்கு யங் பேர்டு எதுவுமே தாக்கு பிடிக்காது. ஸோ நம்ம வந்து கம்மியாக நம்ம எந்த புறா ட்ரெயின் பண்ணியிருக்கோமோ அந்த புறாவுக்கு ஈக்குவலாக இருக்கிற புறாவை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து இப்போ ட்ரெயின் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், அப்புறம் 5 கிலோமீட்டர். ஸோ அந்த போர்டு கொஞ்சம் ட்ரெயின் ஆகிடும். 5 கிலோமீட்டர் அந்த போர்டு நீங்கள் 30 கிலோமீட்டர் வரையும் பறக்க விடும்போது அது கூட இருக்கிற யங் பேர்டு எல்லாமே அந்த புறா எந்த வழியில் போதோ அந்த வழியை பார்த்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் பண்ண அப்புறம் ஒரு 100 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர், 350 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிற வெங்கல் தாண்டி சீத்தஞ்சேரி அப்படின்ற பகுதிக்கு போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல இருந்து தான் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது காப்பு காடு. இந்த பகுதி ஃபுல்லாகவே காடு தான். யங் பேர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு காட்டு பகுதியில் விட்டீங்கன்னா காட்டில் இறங்கினாலும் பகிரி, கழுகு அந்த மாதிரி பருதுகள் அந்த மாதிரி பறவைகள் எல்லாமே அடிச்சிரும். ஸோ ஒரு சீனியர் பேர்டு போட்டிங்கன்னா அது எங்கேயுமே நிற்காம சீனியர் பேர்டு கூடவே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். ஆவாஜிப்பேட்டை அப்படின்ற பகுதியை கிராஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சீத்தஞ்சேரி அப்படின்ற ஊரில் போய்ட்டு நம்ம அங்கேருந்து பேர்டு திறந்து விட போகிறோம். பார்த்துங்க, சீத்தஞ்சேரி கிட்ட வந்துட்டோம். 2 கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சின்ன லெவலில் யார் ஹோமர் ரேசிங் பிஜன் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கான ட்ரைனிங் முறை தான் இது. ப்ரொஃபஷனலாக ட்ரெயின் பண்ணுறவங்க அவங்க எல்லோரும் க்ளப்பில் கொடுத்து ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ சிம்பிளாக நான் வீட்டில் ஒரு 10 புறா வச்சுருக்கேன் அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த ஜங்ஷனில் தான் நம்ம வந்து புறாவை திறந்து விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 3 வழி பாதை. இந்த பாதை எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட்டில் பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரெயிட்டாக ஊத்துக்கோட்டை போகுது. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக திருவள்ளூர். அதுக்கப்புறமா நம்ம வந்த வழி தான் வெங்கல், அதாவது வெங்கல் டு திருநின்றவூர் அந்த ரூட்டு. கிட்டத்தட்ட நம்ம 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருந்திருக்கோம். 33 கிலோமீட்டர் நம்ம ஸ்டார்டிங்கில் நான் உங்களுக்கு கூகுள் மேப் அந்த மேப் வழி காமிச்சிருப்பேன். ஸோ நம்ம இப்போ இங்கே தான் புறாவத்தை இது பண்ணி விட போகிறோம். பாருங்கள், போர்டு பாருங்கள், இதுதான் மயிலாப்பூர் காப்புக்காடு. இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் இருக்குது. ஸோ காடு பகுதியில் ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்றது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் நல்ல லைன் நல்ல ரெக்க இருக்கிற புறாங்களாம் நம்ம இது பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் கூண்டு பொறுமையாக திறந்து விடுங்க.
தள்ளிவிடா, போய் தள்ளிவிடா. நீங்களும் தள்ளி போங்க, நீங்களும் தள்ளி.
பார்த்தீங்கன்னா கூண்டை திறந்ததும் ஒரு ஒரு புறா வெளியே வந்து அதை பாருங்கள். நான் சீனியர் பேர்டு சொன்னால சீனியர் பேர்டு ஃபஸ்ட்டு பறக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்து அது பறந்ததும் ஒரு ஒரு புறாவாக எல்லாமே மேலே பறந்து மேலே பறந்து எல்லாமே ஒன்று சேருது. ஒன்று சேர்ந்து அதுக்கப்புறமா எப்படி பார்த்தாலும் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் எங்கே திறந்து விட்டீங்களோ அங்கேயே தான் சுற்றி சுற்றி பார்க்கும். எல்லாமே ஒன்று சேர்ந்து பறக்க ஆரம்பிச்சதும் நம்மளோட அடல்ட் பேர்டு வந்து யங் பேர்டு எல்லாமே வழி காமிச்சு அடல்ட் பேர்டு எந்த பக்கம் பறக்குதோ அந்த பக்கம் யங் பேர்டு எல்லாமே அடல்ட் பேர்டு கூடவே பறக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு புறாவை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வைக்கிறீங்கன்னா உடனே எடுத்துகிட்டு போய் ட்ரைனிங் விடக்கூடாது. 3 மாதம் நம்ம வீட்டில் ரெக்கையில் டேப் அடிச்சோம், இல்லை ரெக்கையை வெட்டினீங்கன்னா நீங்கள் ரெக்கை வளர்கிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும், ட்ரைனிங் பண்ண முடியாது. ஸோ ரெக்கையெல்லாம் வெட்டாமல் நீங்கள் டேப் அடித்து வச்சுக்கோங்க. 3 மாதம் நம்ம கூண்டில் பழகணும். 3 மாதம் நம்ம கூண்டில் பழகின அப்புறமா தான் நம்ம ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகணும். அந்த புறாவை நீங்கள் 2 கிலோமீட்டர்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 5 கிலோமீட்டர் அந்த புறாவோட பிளட் லைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை இது ஸ்டார்டிங்கே 10 கிலோமீட்டர் பறக்கும், 5 கிலோமீட்டர் பறக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டரில் வச்சு நீங்கள் ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம்.
முடிச்சிட்டான் பாரு லைனை.
இப்போ பாருங்கள், புறா எல்லாமே சுற்றி சுற்றி பறக்குது. நம்ம எங்கே திறந்து விட்டோமோ அங்கேருந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு புறா பறந்து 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 பார்த்துட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் அது ஒரு மோக்கத்தன்மையை பிடிச்சி எந்த டைரெக்ஷனில் நம்ம போனோம் அப்படின்ட்டு அடல்ட் பேர்டு, அதாவது சீனியர் பேர்டு வந்து வழி காமிச்சதுன்னா, இப்போ பாருங்கள் சீனியர் பேர்டு தான் ஃபஸ்ட்டு பறக்குது. அதை பார்த்து யங் பேர்டு எல்லாமே பறக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புறாவை திறந்து விட்டுருக்கோம். இப்போ அதோட அப்டேட் வந்து நம்ம இங்கிருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே, அதாவது நம்ம பைக்கில் போகிறதுக்குள்ளே புறா எல்லாமே அங்கே வந்து நம்ம கூண்டில் இறங்கியிருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கிருந்து ட்ராவலிங் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஆகும். ஸோ நம்ம 1 ஹவரில் வந்து அந்த புறா அங்கே போய் ரீச் ஆகும். ஏன்னா அடல்ட் பேர்டு சீக்கிரமாக பறந்துடும், பட் அதோட யங் பேர்டு எல்லாமே கொஞ்சம் லேட் ஆகும் பறக்கிறதுக்கு. ஸோ அது எல்லாமே பொறுமையாக தான் போகும். நீங்கள் ஐயோ புறா வரலையே, ஃபஸ்ட் டைம் புறா விட்டு புறா வரலையே புறா வரலையே அப்படின்னு பண்ணிங்கன்னா ஒன்று பகிரி அடிச்சிட்டு இருக்கோம், அப்படின்னா புறா வேறு ஏதாவது பொட்டை புறாவை பார்த்து அங்கே எங்கன்னா இறங்கிட்டு இருக்கோம். குட் லைனாக இருந்ததுன்னா எங்கேயுமே இறங்காது, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கூண்டுக்கு தான் வரும். ஸோ நம்ம பெண் புறாவை பார்த்து இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பெண் புறாவையும் ஒரு 3 புறா சேர்த்துருக்கோம், ஆண் புறாவையும் 3 புறா சேர்த்துருக்கோம். ஆண் புறா எங்கேயாவது இறங்குனா கூட பெண் புறா எங்கேயுமே இறங்காது, ஸ்ட்ரெயிட்டாக வளர்த்தவன் வீட்டுக்கு தான் வரும். ஸோ பெண் புறா ஆண் புறா தப்பு பண்ணால் கூட பெண் புறாவை பார்த்து எல்லா புறாவும் ஸ்ட்ரைட்டாக நம்ம கூண்டுக்கு வந்து இறங்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் எல்லா புறாவும் கூண்டில் இறங்கியிருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு புறாவும் நம்ம அண்ணன் சொல்லுவார், எந்தெந்த புறாலாம் கூண்டில் இறங்கியிருக்கு, எந்தெந்த புறாலாம் கூண்டில் இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லுவார். நாங்கள் போய் பார்க்கும்போது 5 புறா கூண்டில் இறங்கியிருந்தது, கூண்டு உள்ள ட்ராப் ஆகிட்டு இருந்தது. 2 புறா மட்டும் வெளியில் பறந்துட்டு இருந்தது. இப்போ அண்ணன் எந்தெந்த புறாவை காமிக்கிறாருன்னு நீங்களே பாருங்கள்.
2,
ப்ளூ கலர் 2. அடுத்து இந்த பச்சை கலர் ஒன்றா? இது 3.
இந்த பச்சை கலர் 1, அது 1, 2,
இந்த ஒரு நிமிஷம். இந்த பச்சை கலர் 1, இந்த ப்ளூ கலர் ஒரு 2.
அதோ அந்த ப்ளூ கலர் 1, 3, அதுவா
அடுத்து லாஸ்ட்டில் இது அதுவா? ஓகே, அது ஒரு 3. அப்புறம் மற்ற புறாங்க இது இதுவா?
5 ரூபா வந்து
5 புறா வந்துக்குதா? மீதி 2 புறா மேலே பறந்துனுக்குதுல்ல?
மேலே.
இப்போ நம்மளோட கேஜியில் நம்ம வெளியில் ரிலீஸ் பண்ணி, அதாவது 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஆ பொட்டங்க ஜித்து வந்துடும். செம்ம ஜித்து.
5 புறா நம்ம வீடு வரத்துக்குள்ளே நம்ம கூண்டு வந்து சேர்ந்துருக்கு. ஒரு புறா மட்டும் மரத்து மேலே உட்காந்துருக்கு. ஒரு புறா மட்டும் பெண் புறா, பெரிய புறா, அந்த புறா மட்டும் மேலேயே பறந்துட்டுருக்கு. அது எப்படி இருந்தாலும் பறக்க ஆரம்பித்தா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் பறக்கும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லிட்டில் ஃபார்மர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.